எயித்து தமிழ் இயல் எட்டிலிருந்து தேர்ட்டி கொஷின்ஸ் டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல் கேள்வி, மரபு கவிதைகளை எழுதுவதற்கான இலக்கணம் டேஸ் எனப்படும். மரபு கவிதைகளை எழுதுவதற்கான இலக்கணம் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி யாப்பு இலக்கணம். இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படக்கூடிய கவிதைகளை மரபு கவிதைகள்னு சொல்லுவாங்க. இந்த மரபு கவிதைகளை எழுதுவதற்கான இலக்கணம் யாப்பிலக்கணம். இரண்டாவது கேள்வி, அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் இதழை தொடங்கிய ஆண்டு. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் இதழை தொடங்கிய ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஒரு பைசா தமிழன் என்பது வார இதழ், காலனா விலையில ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஒரு பைசா தமிழன் என்ற இதழினுடைய பெயரை தமிழன் என்று மாற்றிருப்பாங்க. மூன்றாவது கேள்வி, காத்தவராயன் யாரிடம் கல்வி மற்றும் சித்த மருத்துவம் பயின்றார்? காத்தவராயன் யாரிடம் கல்வி மற்றும் சித்த மருத்துவம் கற்றார்? ஆன்சர் ஆப்ஷன் சி அயோத்திதாச பண்டிதர். காத்தவராயன் அயோத்திதாசரினுடைய இயற்பெயர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பிறந்திருப்பாங்க. நான்காவது கேள்வி, படமாட கோயில் பகவதற்கு ஒன்று ஈயில் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? படமாட கோயில் பகவதற்கு ஒன்று ஈயில் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி திருமந்திரம். திருமந்திரத்தின் ஆசிரியர் திருமூலர். திருமந்திரத்தில் புகழ்பெற்ற வரி எதுனா ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த பாடல் வரியில படமாட கோயில் என்ற சொல்லின் பொருள் படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். ஈயில் என்ற சொல்லின் பொருள் வழங்கினாள். ஐந்தாவது கேள்வி, குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு தவம் இருந்து ஞானம் பெற்ற இடம். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு தவம் இருந்து ஞானம் பெற்ற இடம். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சதுரகிரி, புறாமலை, நாகமலை இந்த மலைகளில் எல்லாம் தவம் இருந்து ஞானம் பெற்றிருப்பாங்க. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பினுடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். ஆறாவது கேள்வி, அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர் எது? அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி வீசம். வீசம், மாக்காணி இந்த ரெண்டுமே அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர். இந்த அணா, சல்லி, துட்டு இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த நாணய பெயர்கள். ஏழாவது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி புதுமை பித்தன். புதுமை பித்தனினுடைய இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். புதுமை பித்தன் வந்து பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும். வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் சி ஊக்கம். செல்வம் இருக்கும்போது பணிவோட நடந்துக்கணும். அதே மாதிரி வறுமை வரும்போது ஊக்கம் குறையாமல் வாழணும்.
ஒன்பதாவது கேள்வி, இன்டிகிரிட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. இன்டிகிரிட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நேர்மை. பகுத்தறிவுனா இங்கிலீஷில் ரேஷ்னல்னு சொல்லுவாங்க. சீர்திருத்தம் என்பது ரிஃபார்ம். தத்துவம்னா ஃபிலாசபி. பத்தாவது கேள்வி, தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் எது? Answer option B Thirumanthiram. திருமந்திரத்தினுடைய ஆசிரியர் திருமூலர். திருமந்திரத்தில் மூவாயிரம் பாடல்கள் இருக்குது, அதனால் தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படுகிறது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு திருமுறைகள் இருக்கும். அதில் இந்த பன்னிரெண்டு திருமுறைகளில் பத்தாவது திருமுறையாக திருமந்திரம் இடம்பெற்றுள்ளது. பதினொன்றாவது கேள்வி, என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் ஆவார்கள் என்று கூறியவர் யார்? என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் ஆவார்கள் என்று கூறியவர் யார்? Answer option B Periyar. பனிரெண்டாவது கேள்வி, யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆறு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். யாப்பு இலக்கணம் என்பது மரபு கவிதைகளை எழுதுவதற்கான இலக்கணம். இந்த யாப்பு இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு உறுப்புகள் இருக்குது. என்னென்னா எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. பதிமூன்றாவது கேள்வி, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி அயோத்திதாச பண்டிதர். பதினான்காவது கேள்வி, உய்மின் என்ற சொல்லின் பொருள் என்ன? உய்மின் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி ஈடேறுங்கள். பகராய் என்ற சொல்லின் பொருள் தருவாய். அறுத்தவர்க்கு என்ற சொல்லின் பொருள் நீக்கியவர்க்கு. நாணமே என்ற சொல்லின் பொருள் கூசாமல். பதினைந்தாவது கேள்வி, நீலகிரிக்கு சென்று வாழ்ந்த அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்? நீலகிரிக்கு சென்று வாழ்ந்த அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்? Answer option A Burma. பர்மால தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளர்களாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுடைய உரிமைக்காக அயோத்திதாசர் போராடியிருப்பாங்க. பதினாறாவது கேள்வி, நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்றவர் யார்? நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டிற்கு இயற்கை கூட உதவாது என்றவர் யார்? Answer option C Kathavarayan.
பதினேழாவது கேள்வி, புதுமை பித்தனின் மனித எந்திரம் என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? புதுமை பித்தனின் மனித எந்திரம் என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? Answer option D Manikodi. புதுமை பித்தனினுடைய வேறு சிறுகதைகள் பார்த்தீங்கன்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், ஒரு நாள் கழிந்தது, பொன்னகரம், சாப விமோசனம். பதினெட்டாவது கேள்வி, யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை டேஸ் வகையாக பிரிப்பர். யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை டேஸ் வகையாக பிரிப்பர். ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று. பொதுவாக எழுத்துக்களை முதல் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் என்று ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை குறில், நெடில், ஒற்று என்று மூன்று வகையாக பிரிப்பாங்க. பத்தொன்பதாவது கேள்வி, அறநூல்கள் பலவும் எந்த பாவகையில் அமைந்தவை? அறநூல்கள் பலவும் எந்த பாவகையில் அமைந்தவை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்பா. பா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்று நான்கு வகைப்படும். வெண்பாவினுடைய ஓசை செப்பலோசை, ஆசிரியப்பாவினுடைய ஓசை அகவலோசை, கலிப்பாவினுடைய ஓசை துள்ளலோசை, வஞ்சிப்பாவினுடைய ஓசை தூங்கலோசை. இதில் அறநூல்கள் பலவும் வெண்பால அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி சங்க இலக்கியங்களில் நிறைய ஆசிரியப்பாவில் அமைஞ்சிருக்கும். கலித்தொகை கலிப்பாவில் அமைந்திருக்கும். இருபதாவது கேள்வி, திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை அயோத்திதாசர் தோற்றுவித்த ஆண்டு. திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை அயோத்திதாசர் தோற்றுவித்த ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அயோத்திதாசர் அவருடைய கொள்கைகளை வலியுறுத்துவதற்காகவும் ஒடுக்கப்பட்டோரினுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை எங்கு அமைந்துள்ளது? அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி சென்னை தாம்பரத்தில் அமைஞ்சிருக்கு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, எக்கால கண்ணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? எக்கால கண்ணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option D Sultan Abdul Kader. இவருடைய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா மனோன்மணி கண்ணி, நந்தீஸ்வர கண்ணி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, பதினாறு அணாக்கள் கொண்டது எத்தனை ரூபாய்? பதினாறு அணாக்கள் கொண்டது எத்தனை ரூபாய்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒரு ரூபாய். கால் ரூபாய் என்பது நாலணா, அரை ரூபாய்னா எட்டணா. இருபத்தி நான்காவது கேள்வி, அயோத்திதாசர் யாருடைய படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளார்? அயோத்திதாசர் யாருடைய படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளார்? Answer option D B N C Thiruvalluvar, Avvaiyar.
இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தொடை எத்தனை வகைப்படும்? தொடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டு. தலை ஏழு வகைப்படும், அடி ஐந்து வகைப்படும், சீர் நான்கு வகைப்படும். இருபத்தி ஆறாவது கேள்வி, அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களில் தவறானது எது? அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களில் தவறானது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்திரர் தேச சரித்திரம், சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம், போகர் எழுநூறு. இந்த மூன்று நூல்களும் அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள். இந்திரர் தேச சரித்திரம் என்பது அயோத்திதாசர் எழுதிய நூல். இருபத்தி ஏழாவது கேள்வி, காண முயல் எய்த அன்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் ஆப்ஷன் டி பிறிது மொழிதல் அணி. பெரிய முயற்சியே பெருமை தரும் என்று இந்த குறளில் வந்து சொல்லியிருப்பாங்க. இருபத்தி எட்டாவது கேள்வி, அசை எத்தனை வகைப்படும்? அசை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு. எழுத்துகள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவதை அசைன்னு சொல்வாங்க. இந்த அசை பார்த்தீங்கன்னா நேரசை நிறையசை என்று இரண்டு வகைப்படும். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, சமத்துவம் பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர் யார்? சமத்துவம் பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர் யார்? Answer option C Periyar Ambedkar. முப்பதாவது கேள்வி, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர் யார்? அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர் யார்? Answer option B Thirumoolar. Next வீடியோவில் தேர்ட்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.